ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தரவே உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனக்கான ஒரு நல்ல செய்தியை கூறவேதான் நான் இவ்வளவு நேரமாக உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில நினைவுகளை மறக்க முடியாத சில நிகழ்வுகளும் உனது மனதில் அடி அமர்ந்து உன்னை அழித்து கொண்டிருக்கிறது. உன்னை முன்னேற விடாமல் அது தடுத்து கொண்டிருக்கிறது. உன்னை முன்னேற விடாமல் அது வேதனை எனும் படுகுழிக்குள் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது முட்டுக்கட்டையாக இருக்கிறது. திக்கு தெரியாமல் குழம்பி கொண்டிருக்கின்றாய். கடந்த காலத்தில் நடந்த கசப்புகளை இன்னும் உன்னால் மறக்க முடியவில்லை. அதிலிருந்து மீளவும் முடியவில்லை. அதை நினைத்து ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை நீயே வீணாக்கி கொண்டிருக்கிறாய். உன்னை முன்னேற விடாமல் அது தடுத்து கொண்டே இருக்கின்றது. நீ எதிர்பா எதிர்காலத்தை நினைத்து யோசித்த எடுத்த முடிவு அவர்கள் யோசிக்கவில்லை என் தங்கமே. நீ அவர்களை காயப்படி படுத்திவிட்டாய் என்பது மட்டும்தான் இங்கு சிலரின் புரிதல். அவர்கள் சூழ்நிலையை புரிந்துதான் நீ முடிவை எடுத்தாய் என்பது யாருக்கும் புரியாது என் தங்கமே. நீ எதை எதிர்பார்த்து நிற்கின்றாயோ அது கடைசியில் உன்னையேதான் காயப்படுத்தப் போகின்றது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் நம்மை த நேசித்தவர்களே நம்மை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்று தானே நீ யோசிக்கின்றாய். எதற்காகவும் கலங்காதே தங்கமே. நான் உன் தாய் இருக்கின்றேன். உன்னை நான் முன்னேற வைத்து வெற்றி பெறவும் வைப்பேன். என்னை நம்பி பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடந்து சொல் செல் தங்கமே. உன்ன உன்னை நான் எல்லாவற்றிலிருந்து கடந்து செல்ல நான் உதவுகிறேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி நீ அமைதியாக இரு தங்கமே. பிறகு நான் பார்த்து கொள்கிறேன். நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு வியந்து கொண்டே இருக்கிறேன். உன் அன்பை உணர நேரத்தில் கண்ணீரே வருகின்றது. கண்களில் ஆனந்த கண்ணீரே வருகின்றது தங்கமே. என் பிள்ளை அம்மா என்றால் உயிர் என்று நினைக்கின்றான். என் மீது அளவு கடந்த அன்பை நீ வைத்துள்ளாய். உன்னிடம் உன் தாயாக நான் எதிர்பார்ப்பது இன்னும் சற்று நாள் பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்கான பரிசை நான் நிச்சயமாக தருவேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் எப்பொழுதுமே நான் இருப்பேன். என் கண் இமையில் வைத்து கருவில் காப்பது போல உன்னை நான் எப்பொழுதுமே வளர்ப்பேன். எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை என நல்ல பண்புகளுடன் எல் எல்லாம் நானே கொடுப்பேன். உன்னுடைய கரும பலனை நான் கழித்து வருவதால் உனக்கான நல்ல செய்திகள் தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிடாதே தங்கமே. நீ நம்பிய யார் கைவிட்டாலும் நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். உனக்கான நல்லதை செய்யாமல் நான் ஓயவே மாட்டேன். நீ நிச்சயமாக நன்றாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையை செழுமையாக மாற்றப் போகின்றேன். இரவும் பகலும் எக்கணமும் என்னையே நினைத்து கொண்டிரு.
இருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே? நீயே என்னை தள்ளி வைக்காதே தங்கமே. எதுவும் உன்னால் முடியாது என்று சொல்லாதே. உன் அருமை உனக்கே இப்பொழுது தெரியாது. அதை நீ புரிந்து கொள்ளும் நாள் வெகு விரைவில் வரப்போகின்றது. அப்பொழுது நீயே உன் வாழ்க்கையில் வளமும் நலமும் எல்லாமே உனக்கு சுகமாகவே அமையும். உன்னுடைய தாயாக என்னுடைய சத்திய வாக்கு இது தங்கமே. நல்லதே நடந்து தீரும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.